உட்காந்துக்கோங்க, சிவன் பண்ணுங்க.
பத்தியா நம்ம வீட்டுக்கு வந்திருக்க டோர்டாய்ஸ். ஏய் ஒன்றும் பண்ணாதாங்க, மம்மு சாப்பிடும்.
உட்காந்துக்கோ. இங்க அப்பா உட்கார பாரு, உட்காந்துக்கோ. அப்பா உட்கார மாதிரி உட்காந்துக்கடா.
நான் ரேபிட் குட்டின்னு நினச்சி பார்த்தேன். பார்த்தா இவன்
அவர்கிட்ட கேட்டுட்டு வரவா?
உங்கள் வீட்டில் ஏதாவது டோர்டாய்ஸ் மிஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுவாங்க.
ம்,
ஏன்னா எங்கள் வீட்டு பின்னாடி வந்து ஒரு டோர்டாய்ஸ் வந்துருக்கு.
நீ பார்த்துக்கிட்டே இருப்ப. நான் போய் நான் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டு பேண்ட் மட்டும் போட்டுக்கிறேன்.
சரி கேட்டுவாங்க. ஏ ஃபாஸ்ட்டாக ஓடுறான்டா அவன். ஏதாவது கேட்டு மாதிரி போடுற மாதிரி எத்தனை வேண்டாம், எனக்கு பயமாக இருக்குது வேற. ஷோ இங்கே நான் இங்கே நான் இங்கே நான் போகாத. நீ நீ அங்கே போகாத, நீ இங்கே வா. அம்மா பக்கத்தில் நில்ல, அம்மா பக்கத்தில் நின்று இது இங்கே வா, அம்மா பக்கம் வா, அம்மா கிட்ட வா, அம்மா கிட்ட வா தங்கம், அம்மா கிட்ட வாடாமா, இங்கே வா. எங்க இருந்து வந்தீங்க? இங்க எல்லா வைல்ட் அனிமல்ஸும் பார்க்குற மாதிரி இருக்கு நம்ம வீட்டை சுற்றி. ஹாய், நெயில்ஸ் பத்தியா தங்கம் இவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு பத்தியா? பக்கத்தில் இருந்து பாரு, அம்மா பக்கத்துல உட்காந்துக்குவா, அம்மா உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறேன். வாடா வாடா. ம் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடுறான். டோர்டாய்ஸ் ஸ்லோ நாங்கள் இல்லை. வால் வரும், இது ஒரு குட்டி வால். ஆவா ஆமாம், இந்த ப்ரொக்கோலி வேணாம் உனக்கு, உனக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன் ப்ரொக்கோலி. ப்ரொக்கோலி சாப்பிட்றா? அது கேபேஜ் எடுத்துன்னு தங்கம், கேபேஜ் கொடுக்கலாம், மம்மு சாப்பிடும் அதெல்லாம். ஆஹா ஆஹா, நீ இது எத்தனை வா. ஏய், நீ எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே பாரு இங்கே பாரு, ஹாய் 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 ஹாய், இங்கே வாடி, இங்கே வா, பயப்படாத, இங்கே வா. இங்கே பாரு டோர்டாய்ஸ். ம் டோர்டாய்ஸ்க்கு டெய்ல் இருக்கு பாத்தியா? பிடிக்கலாமா டோர்டாய்ஸை? பேக் சைடு எப்படி இருக்குன்னு காட்டலாம்.
இது வந்திருக்காங்கன்னா ப்ராப்ளி அவங்களோட ஆன்செஸ்டர்லாம் இந்த பக்கம் வந்து போயிருக்காங்களா, இல்லைன்னா இது கிராஸ் பண்ணி
மலைக்கு வரும்டா சம்டைம்ஸ். அவன் பேக் சைடு எப்படி இருக்கு பாருங்க. பேக் சைடு வந்து சாஃப்டாக இருக்கும். அவன் அனிமல்ஸ் வேட்டையாடுறதா இருந்தால் அவன் பின்ன சைடில் தான் கடிச்சு சாப்பிடுங்க. ஏன்னா ஷெல்லு ஹார்டாக இருக்குல்ல. பயமா இருக்கா? பன்னியா? உனக்கு தான் டோர்டைஸ் வாங்கி கொடுத்துருக்கு பாரு, பேரு. ஏய் அவன் மூஞ்செல்லாம் கிஸ் கொடுக்குற மாதிரி வரா பாடுறா அவன்.
மூஞ்சிக்கிட்டு பாருங்க. நோ நோ கிஸ் சம்மு.
அவன் முதுகுல வேணா கொடு.
முதுகுல வேணா கிஸ் கொடுத்துருக்கேன்.
ம் ஐயோ என்ன தைரியம் வந்துச்சா? இவ்வளோ நேரம் அப்படியே அலறிட்டு இருந்தேன். அவன் ஐஸ் எப்படி இருக்கு பாருங்க. டைனோசரோட வெரைட்டி.
ம்.
ஊ
சரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணது போதும் விடுங்கடா என்ன அப்படின்னு போகிறான்.
ஏய் நான் இவ்வளோ க்ளோஸாக நாங்கள் எங்கள் வீட்டுக்கு ஒரு வாட்டி வந்ததுடா. ஆனால் இதோட பெருசு, இவ்வளோ பெருசு இது. ஏய்மா ரோட்டுக்கு போ, அடி பிச்சிரும். வாங்க, வண்டி ஃபாஸ்ட்டாக வரும். எங்கே போயிட்டுருக்க? பன்னி வரும். இதே மாதிரி பன்னி உனக்கு பிடிச்சி தரேன் நான். டோர்டைஸ் எப்படி பிடிச்சி கொடுத்தேன் அது மாதிரி பிடிச்சி தரேன். வாமா.
டேய் வாடா இங்க.
ஏ அதே டயர்டாயிடுச்சுடாப்பா, மூச்சு வாங்குது.
சம்மோ
சரி ஓகே பாய் டோர்டோய்ஸ். நீ எங்கே வந்து அங்கேயே கிளம்பு. இப்போ நம்ம விட்டுருவோமா, அவங்க பெட்டுன்னு சொல்கிறாங்களாம். எப்படி இருக்கும்?
தெரியலடா, நான் இதுதான் யோசிக்கிறேன்.
எங்கள் பெட்டு தாங்க அது. ஐயோ எஸ்கேப் போயிட்டாங்க.
ஆனால் உள்ள எங்கேயாவது போட்டு வைக்கிறியா? இதுக்குள்ள இதுக்குள்ள நடந்துட்டு இருப்பேன் இங்க இங்க.
வெயிலாக இருக்குடா.
அந்த இதில் போடு
அதில் போட்டு வைக்கலாமா?
கொஞ்ச நேரத்துக்கு. அவங்க வந்து கன்சர்ன் பண்ணுறாங்க தெரியல. அவங்களா இல்லை எப்படி அவங்களுக்கு வந்து டச் வந்துருக்கும்.
அவங்க ஆனால் ஒரு கயிறு கட்டி ஏதோ வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்போ விட்டுரு, நம்ம என்ன பண்ண முடியும்? நான் போய் கூப்பிடவும் செஞ்சுட்டேன். வீட்டில் இல்லை போல ஆளுங்க யாரும். சர்ச் போயிருக்காங்களான்னு தெரியல.
நாங்கள் வைல்டு வைல்டு டோர்டைஸ் நினச்சி விட்டுட்டோம்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான். ஜம்முக்கு இப்போ தான் தைரியம் வர ஆரம்பிச்சிருக்கு.
சர்ச்சுக்கு போயிருக்க போகிறாங்க.
சர்ச்சுக்கா இருக்கும்.
ஏன்னா இங்கேயே டக்குன்னு ஒரு குட்டி இதை போடவா பெருசா ரொம்ப தூரம் நடந்துட்டு இருக்கோம்.
நீங்கள் போடுறதா இருந்தால் அந்த ஃபென்ஸ்லேயே போட்டு வைக்கலாம்.
Mommy, mommy, வாங்க, mommy, வாங்க,
கேட்டுட்டு வேணால் விட்டுடலாம். ஆனால் ஆனால் அப்படி கூண்டில் இருந்தால் எவனாவது அட்டாக் பண்ணி சாப்பிடவும் வாய்ப்பு இருக்குது.
mommy, வாங்க, mommy, வாங்க, mommy, வாங்க, வாங்க,
இப்படின்னா ஏ என்ன இழுக்கா அம்மா, அப்படி திடீர்னு இழுக்காத மாமா. வேறு ஏதாவது டோர்டைஸ் இருக்கா பாரு. இவன் வந்தானா கூட அவன் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருப்பானுங்க.
mommy, வாங்க, mommy, வாங்க,
ஆனால் ஃபாஸ்ட்டு தான் போட்டு கொஞ்சம் நம்ம நினச்ச அளவுக்கு ஸ்லோ மோஷன்லாம் வேணும்.
mommy, வாங்க, mommy, வாங்க, mommy, வாங்க,
எங்கே வரணும்?
வாங்க.
அங்கே பன்னி இல்லை, பன்னிலாம் ஸ்லீப் பண்ண போயிருக்கோம். ஈவினிங் தான் பன்னி வரும். வா.
No, mommy,
ம்
வாங்க,
எப்படி போயிட்டுருக்கான் பத்தியா?
mommy, வாங்க.
எப்படி அவன் இந்த பள்ளத்தில் இறங்குவான்?
ஏன் பார்த்து பண்ணடா, நீ விட்றா வாடா.
நான் வேடிக்கை தான் பார்க்க போகிறது, எதுவும் பண்ண போகிறதில்ல. சம்ம பாய் சொல்லிடு, அவள் தான் டோர்டோய்ஸ் அவன் ஃப்ரெண்ட்ஸோட கிளம்பிடுவான். பாய் சொல்லிக்கோ.
Bye.
Bye tortoise.
Bye, bye.
நீ வேணா விட்டுடலாமா?
ஸ்கீ அங்கிள் இருந்தால் அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. அவங்க பார்த்துருக்கேன்னாங்க, அவங்க பார்த்தேன்னு சொன்னாங்க ஒரு வாட்டி அவங்க டோர்டோய்ஸை.
அங்கிள் கால் பண்ணேன்டா, எடுக்கவே இல்லைடா. சரி ஐ மீன் வேணா வீட்டுக்கு வேணா போய் பார்த்துட்டு வரேன்.
அவர் எடுக்கணும்.
கால் பண்ணேன், எடுக்கல அவரு. டேய் ஃபோன் இதோ இங்கே வைக்கிறேன்டா.
ஏய் உங்கள் ஃபோன் என்கிட்ட தான் இருக்கு. ஏய் புட்டு இங்கே போட்ட பாப்கார்ன்லாம் எவ்வளோ க்ளீனாக சாப்பிட்டான்டா.
சம்மு சம்மு நோ. ஏ விடு போ, அவங்க பெட்டாவே இருந்தாலும் போட்டும், ஏதாவது பண்ணிட்டு அவன் பொழிச்சுப்பான்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ம், அவங்க கேர்லெஸ்ஸாக விட்டாங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அப்புறம் எப்பயா பார்த்தீங்கன்னா சும்மா கேளுங்க, உங்கள் பெட்டு டோர்ட்டோய்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டு பாருங்க. எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு டோர்ட்டோய்ஸ் வந்தது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.